உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
இப்ப இருக்கிற எங்க தளபதி ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி போய் அப்ப இருந்த இளைய தளபதிக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவாரு?
நீ இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையை திருப்பி கேட்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல எனக்கு போட்டியா ஒரு நடிகர் உருவானார். முதல்ல ஒரு போட்டியாளராக இருந்தார். போக போக அதுவே ஒரு சீரியஸான போட்டியாளராக மாறினார். அவர் மேல, அவர் வெற்றி மேல உள்ள பயத்துல நானும் வளர ஆரம்பிச்சேன். நான் போன இடத்துக்கெல்லாம் அவரும் வந்து நின்னாரு. நான் இந்த அளவுக்கு வளர்றதுக்கு காரணமா இருந்தாரு. அவரை தாண்டணுங்கிற முயற்சியில நானும் போட்டி போட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த போட்டியாளர் உருவான வருடம் நைன்டீன் நைன்டி டூ. அந்த போட்டியாளரின் பெயர் ஜோசப் விஜய். தளபதிக்கு அர்த்தம் தெரியும்ல, இந்த மன்னருக்கு கீழே அவங்க இருப்பாங்க. மக்களாகி நீங்க தான் மன்னர்கள். நீங்க ஆணையிடுங்க, நான் செஞ்சுட்டு போறேன். உங்க விஜய் நான் வரேன்.